ஹாய் ஹலோ காய்ஸ், நான் உங்கள் பிஜே ஆனந்த். இந்த வாரமும் நம்ம கமருதீன் திட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. எதுக்காக அப்படின்னா, எல்லா வாரமும் விஜய் சேதுபதி கிட்ட தான் திட்டு வாங்கிட்டு இருக்கிறாரு. இந்த வாரமும் பயங்கரமாக திட்டு வாங்கிட்டாரு. எதனால் அப்படின்னா, சரி கமருதீன் வீட்டோட தலை, அதாவது நம்ம பிரவீனுடைய பெர்ஃபார்மன்ஸில் எப்படி இருந்துச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, சார் சரியாக சாப்பாடு தரல சார், இதுதான். எப்பா அதாவது சாப்பாடுக்கு ஒரு பிரச்சனை தான் கண்டிப்பாக தான். ஆனால் அதை நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணிடணும். ஏன்னா நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கும், ஒரு இவ்வளோ பேரை நம்ம கண்காணித்து கொண்டு போகிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். அவங்கவுங்க விஷயத்தை அவங்க கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தால் எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. அவங்க சாப்பாடு தரல அப்படிலாம் நம்ம கமருதீன் விஜய் சேதுபதி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு. உடனே விஜய் சேதுபதி என்ன சொல்கிறாருன்னா, சரி கமருதீன், அவர் இப்போ சொன்னதை நீங்கள் கேட்கல, நீங்கள் எதுக்கு பழச இது பண்ணிகிட்டு இருக்கீங்க? சரி இப்போ புதுசாக நியூ லைஃப், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன் அந்த அப்போ எனக்கு தரல அதனால் இப்போ தரல அப்படிலாம் நீங்கள் சொல்லாதீங்க. நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், அப்படிலாம் பேசாதீங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு நான் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏதாவது என்கிட்ட இருந்து நீங்கள் திட்டுவாங்கன்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கமருதீனை பயங்கரமாக திட்டிட்டார். ஏன்னா கமருதீன் அடிக்கடி நம்ம வீடியோவிலே நம்ம போஸ்ட் பண்ணியிருப்போம். மொதல் வாரத்திலேருந்து இந்த வாரம் வரைக்கும் கமருதீன் அப்படின்னாலே நம்ம விஜய் சேதுபதிக்கு ஏனே தெரியல, அது அவர் திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. அது எதற்காக திட்டுறாருன்னு தெரியல. பட் இருந்தாலும் அவரும் சில விஷயம் அவர் பொறுமையாக தான் பேசுகிறாரு. பட் அது கேம்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் இதாகிடுது. பட் இருந்தாலும் நம்ம கமருதீன் கிட்ட இந்த வாரம் சரி நம்ம விஜய் சேதுபதி இந்த வாரமும் கமருதீனை திட்டார். அப்போ இது ஒரு சாதனை தான். நான் நினச்சேன் இந்த வாரமும் திட்ட மாட்டாரோன்னு நினச்சேன், திட்டு வாங்கிட்டார். ஸோ அடுத்த வாரம் திட்டு வாங்குறாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதே ஒரு டைட்டிலாக க்ரியேட் பண்ணிடலாம். பட் இருந்தாலும் அவர் என்ன சொன்னார்னா, யாராக இருந்தாலும் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பாராட்ட மாட்டாங்க, அதுதான் ரியாலிட்டி. ஏன்னா ஸோ எல்லாருக்குமே அவங்க கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். சரி அவங்க நல்லா பண்ணாங்களோ இல்லையோ அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் கரெக்டு சார் அப்படி சொல்லணும். அதை ஒரு குறையாக க்ரியேட் பண்ணால் ஸோ அதனால் விஜய் சேதுபதி சொல்லி முடித்தார். ஸோ நெக்ஸ்ட்டு யார் வராரு அப்படின்னா, நம்ம யார் வரா கொஞ்சம் நம்ம வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டில் நம்ம முக்கியமான ஒரு செலிப்ரிட்டி வராங்க. அது யார் அப்படின்னா உங்களுக்கே தெரியும். அவங்க தான் இந்த பிக் பாஸ் வீட்டோடைய ஒரு மிகப்பெரிய செலிப்ரிட்டி. ஸோ அவங்களும் வராங்க. அவங்களே நம்ம அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு சொல்லி நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க காய்ஸ்.